நமஸ்காரம். இன்னியோட proverb, with us or without us, the world will continue to exist and function. Let's stay humble. பியூட்டிஃபுல்ங்க. இந்த ஹம்பிள் is very very இம்பார்ட்டண்ட்டுங்க. ஏன் தெரியுமா? கடவுள் நமக்கு அப்படி ஒரு மரியாதை கொடுத்துருக்காரு, ஒரு நம்பிக்கை வச்சுருக்கார். ஏன்னா நம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்பஸ் கொடுத்துட்டாரா, இந்த பர்பஸ் இவா கண்டிப்பாக முடிச்சிருவா அப்படிங்கிற ஒரு ஆக்சசரிஸோட பண்டிலோடு அனுப்பிச்சுட்டார். அப்போது அவர் உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கார் இல்லையா? கண்டிப்பாக உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சதுனால தான் அதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி டைம் டேபிளை போட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி உண்டான என்னென்ன அவளுக்கு அத் அவளுக்கு என்ன தேவைப்படும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக அவள் கொடுத்து விட்ருக்கா. அப்படி இருக்கும்போது நம்ம எவ்வளோ அடக்கமாக இருக்கணும், எவ்வளோ அடக்கமாக இருக்கணும், எவ்வளோ மரியாதையாக இருக்கணும். இன்னொன்று, நிறைய தப்பு என்ன பண்ணுறா அப்படின்னா, கொஞ்சம் படித்த உடனே என்ன ஆகுது, கொஞ்சம் நமக்கு விஷயம் எல்லாம் தெரியறது அப்படின்னு உடனே நான் தான், நான் இல்லாமல் முடியாதுப்பா, நான் இருந்தாதான்ப்பா காரியம் நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாள், நிறைய பேர். ஸோ அது கிடையாது. நீங்கள் இருந்தாலும் இல்லாட்டாலும் சூரியன் கிழக்கே உதிக்கிறார், மேற்கே மறையிறார். இது உண்மைதானே? இது நீங்கள் வந்து சொல்லி ஆர்டர் பண்ணலையே. சரி, நீங்கள் எப்படி ஆனாலும், படித்தாலும் படிக்காட்டாலும், பூக்காரியாக இருந்தாலும் சரி, இல்லை பணக்காராளாக இருந்தாலும் சரி, மூச்சு நீங்கள் கரெக்டாக அந்த டைமுக்கு விட்டால் தான் நீங்கள் உயிரோடு வாழ முடியும் இல்லையா? அது நீங்கள் சொல்லலையே, அது பாட்டு தன்னை போல் கடவுளோட கட்டளைக்கேற்ற மாதிரி அழகாக வேலை செய்கிறது இல்லையா? கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. அப்போ எவ்வளோ நம்ம அடக்கமாக இருக்கணும். கடவுள் உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காருங்க, அவ்வளோ அபரிவிதமான நம்பிக்கை வச்சுருக்காரு. இவா கண்டிப்பாக இந்த காரியத்தை இவா கிட்ட கொடுத்தா இவா அந்த காரியத்தை ஃபஸ்ட் கிளாஸாக முடிச்சிருவா அப்படின்னு நம்பிக்கையோடு நம்ம கிட்ட கொடுத்துருக்கார், கொடுத்து நம்ம கிட்ட அனுப்பிச்சிருக்கார். அப்போது நம்ம எவ்வளோ எவ்வளோ தூரம் அடக்கமாக இருந்து கண்ணும் கருத்துமாக இருந்தால் நம்ம காரியத்தை சாதிக்க முடியும். அண்ட் கடவுள் கொடுத்த வேலையை நம்ம அழகாக முடிக்க முடியும். கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி தான் பாருங்களேன். நம்ம எல்லாமே நம்ம டாம் டாம் நம்ம படிக்க வைக்கிறதும் சரி, நமக்கு வந்து பல அறிவுகள், என்ன சொல்கிறது, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், இது எல்லாமே நீங்களாவா பண்ணுற, எல்லாம் கடவுள் கொடுக்குறதா? Nothing is owned other than your name. உங்கள் பேரை தவிர nothing is owned by you, everything belongs to God. So அப்படி இருக்கும்போது நான் படித்தேன், எங்கிட்ட பணம் இருக்குது, எங்கிட்ட அழகு இருக்குது, நோ, ஏன் ரெண்டு செகண்ட் ஆகாதுங்க எல்லாத்தையும் அப்படி உல்ட்டா பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம வந்து நெகட்டிவாக பேச வேண்டாம், நெகட்டிவாக நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் மாரியும் க கடவுள் வந்து அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காருங்க.
அவ்வளோ ஆசை, லவ் அண்ட் அஃபெக்ஷன் அப்படி வச்சிருக்கார் கடவுள். ஸோ கண்டிப்பாக நம்ம அவ்வளோ தூரம் கடவுள் நம்ம மேலே நம்பிக்கையும் அஃபெக்ஷனும் வச்சுருக்கும் போது நம்ம கொஞ்சம் அடக்கமாக தானே இருக்கணும். அண்ட் நான் தான் நான் தான் பிரம்மா அப்படின்னா அப்புறம் நிறைய பேர் அந்த கேட்டகரியில் இருக்காங்க. காமெடிக்கு இல்லை, நிஜமாவே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை நீங்கள் அவகிட்ட சொன்னா, சார் என்ன சார் நீங்கள் தான் சார் பிரம்மாவையே படைச்சீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவள் ஃப்ளாட் ஆகிடுவாள். அந்த மாதிரி அவள் ஃப்ளாட்டரியில் இருக்கா. வேண்டாங்க, அந்த வாழ்க்கை வந்து it's not at all going to give you anything, any penny. நம்ம நிஜமான வாழ்க்கைக்கு இருக்கணுமானா நம்ம அடக்கமாக கடவுள் கொடுத்தது, ஐயோ என்ன அழகாக கடவுள் என்கிட்ட கொடுத்துருக்காரு, எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு, என்னை நம்பி கொடுத்துருக்காரு அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் நினச்சிங்கன்னா எவ்வளோ காரியத்தை நீங்கள் சாதிப்பீங்க, எவ்வளோ அழகாக பண்ணுவீங்க, அண்ட் எவ்வளோ ஈஸியாகவும் பண்ணுவீங்க. கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி தான் பாருங்களேன். இன்றைக்கி இவ்வளோ ட்ராயிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா, ஓ கடவுள் என்னை நம்பி இந்த மாதிரி ஒரு கலையை கொடுத்துருக்காரு, நம்ம அழகாக இன்னும் அந்த க கலையை நல்லா விருத்தி பண்ணிக்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், என்ன மாதிரிலாம் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போது நீங்கள் வந்து எவ்வளோ இது இருக்கும், எவ்வளோ மேலே போவீங்க தெரியுமா? நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே கடவுளும் கூட்டின்னு போவார். நிறைய இடத்துல சொல்லியிருக்கா இல்லையா கடவுள், ஒரு அடி நீ வச்சா பதினாறு அடி நான் வைப்பேன் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் உண்மைங்க. இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு மட்டும் கிடையாது, இது நிஜமாக நடக்கக்கூடியது. அவர் சொன்னதை தான் அவர் செஞ்சார், அவர் கண்டிப்பாக அவர் செய்கிறதான் அவர் சொல்கிறார். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம நம்பணும். இது கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் மேலே கடவுள் ரொம்ப ஆசையாக அன்பாக ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நியமிச்சு நியமிச்சிருக்கார். இன்னார் இது பண்ணணும், இன்னார் பண்ணுவா, கண்டிப்பாக அவ பண்ணுவான்னு அவர் நம்பிக்கை வச்சிருக்காருங்க உங்கள் மேலே. ஸோ அந்த நம்பிக்கையை நம்ம வந்து வீணாக்கலாமா? ஸோ கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை நல்லபடியாக பண்ணணுமானா நம்ம கண்டிப்பாக அடக்கமாக இருந்தால் தான் தாங்க முடியும். நம்ம கண்டிப்பாக அடக்கமாக இருந்தால் நம்ம வந்து ஈஸியாக சுவாமியை பார்த்துடலாம், நம்ம ஈஸியாக நம்மளோட டெஸ்டினேஷன் எங்கே போகணுமோ அதை போய் நம்ம அடைஞ்சிடலாம். ஈ ஜாலியாக இருக்கலாங்க, ஜாலியாக இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அடக்கம் இருக்கணும். அடக்கமாக இருந்தால் தான் பல காரியங்களை சாதிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்றே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களை கடவுள் நம்பியிருக்கார். இந்த வேலை இன்னார் பண்ணால் சூப்பராக பண்ணுவா அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்கார். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? அடக்கமாக இருக்கும். பாய்.